இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, சுய இன்பம் கொள்வதை நிறுத்த முடியவில்லையா? வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். மன அழுத்தம் மற்றும் பாலியல் டென்ஷன்களை நீக்க சுய இன்பம் காண்பது உதவுவதால் அது உடல் நலத்திற்கு நல்லதென பலரும் கூறுகின்றனர். ஆனால் சுய இன்பம் காண்பதால் அதற்கு நாம் அடிமையாகி விடுகிறோம் என்பதே உண்மையாகும். இதனால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் பல வலிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆய்வுகளின்படி ஒரு வாரத்திற்கு மூன்று முதல் ஐந்து தடவை வரை சுய இன்பம் காணலாம். ஆனால் இந்த கணக்கு அதிகரிக்கையில் தான் நீங்கள் அதற்கு அடிமையாகி விடுகிறீர்கள். அளவுக்கு அதிகமாக சுய இன்பம் காண்கையில் ஆண்களும் மற்றும் பெண்களும் பிறப்புறுப்புகளில் புண்களும் வீக்கமும் ஏற்படும். இது உங்கள் பாலியல் வாழ்க்கையை பெரிதளவில் பாதிக்கலாம். சுய இன்பம் அனுபவத்திற்கு அடிமையாக இருப்பதற்கு சில முக்கிய காரணங்கள் உள்ளன. இந்த பழக்கத்தில் இருந்து விடுபடுவதற்கு பல வகையான வழிகளும் இருக்கவே செய்கிறது. அதனை தூண்டும் சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாம் அல்லது நிராகரித்தே விடலாம். சில புதிய பழக்கங்களை பின்பற்ற தொடங்கலாம். இதோ சில வழிகள். அந்த எளிய வழிகள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பாதுகாப்பானதாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் ஒன், புதிய பழக்கங்களை விரும்ப தொடங்குங்கள். புதிய பொழுதுபோக்கில் ஈடுபட்டால் உங்கள் மனது அதனை நோக்கி திசை திரும்பும். இதனால் நீங்களும் அதில் பிஸியாக இருப்பீர்கள். அதனால் நீச்சல், உடல் பயிற்சி, உடலை கட்டுப்போக்காக வளர்த்தல் போன்ற புதிய பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். இரண்டாவது டிப்ஸு, நீங்கள் உங்கள் வீட்டில் ரூமுக்குள்ளே இருந்து கம்ப்யூட்டர் பார்க்குறவா இருந்தீங்கன்னா உங்களுடைய கம்ப்யூட்டரை நீங்கள் ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது நீங்கள் அந்த மாதிரியான வெப்சைட்டை போய் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா கூட யாராவது பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற பயமே உங்களை அந்த விஷயத்தை ஈடுபடாமல் தடுத்துரும். முடிந்த அளவிற்கு மொபைல் ஃபோனில் பார்க்குறவங்க அதுக்கான சாஃப்ட்வேர்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த மாதிரியான வெப்சைட்டுக்குள்ளே போகாத அளவுக்கு நீங்களே உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். அந்த மாதிரியான பான் வெப்சைட்ஸை நீங்களே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி வைக்க முடியும். இந்த இது மூலமாக நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கும் போது கூட உங்களுக்கு அது இயற்கை, அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அதை தடுத்துரும். மூன்றாவது, விளையாட்டில் ஈடுபடுங்கள். கால்பந்து, எரிப்பந்து, கூடைப்பந்து, கிரிக்கெட் போன்ற சில விளையாட்டுகளில் ஈடுபடலாம். இந்த விளையாட்டுகள் உங்களை ஆரோக்கியமாகவும் கட்டுப்போக்காகவும் வைத்திருக்க உதவும். நான்காவது, எப்பொழுதுமே தனிமையே இருக்கக்கூடிய சூழ்நிலையை தவிர்க்கவும். நீங்கள் தனிமையாக இருக்கும்போது தான் உங்களுக்கு நீங்கள் அதிக நேரம் வந்து மொபைல் ஃபோனை பயன்படுத்துவீங்க. அப்படி மொபைல் ஃபோனை பயன்படுத்தும் போதும் தனிமையில் இருக்கும்போதும் உங்கள் மனமானது அந்த மாதிரியான வெப்சைட்டை பார்க்க தூண்டும். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு தனிமையை அவாய்ட் பண்ணி எப்பொழுதுமே குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் ஃப்ரெண்ட்ஸோடனுமே இருங்க. தனிமையை தவிர்த்துருங்க சில காலங்களுக்கு. ஐந்தாவது, ஆன்மீகம் உதவும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் உங்கள் மனம் அமைதி பெறும். அதனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு இந்த தீய பழக்கத்தில் கைவிட முயற்சி செய்யுங்கள்.
ஆறாவது, சிலருக்கு தொடர்ச்சியாக அந்த விஷயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு கைகள் நடுங்க ஆரம்பித்துவிடும். அந்த மாதிரியான ஆட்களை வந்து கைகளுக்கு சுறுசுறுப்பாக வைத்திருக்க வேண்டும். அதற்காக தோட்ட வேலை, வீடியோ கேம் இந்த மாதிரியான விளையாட்டு வந்து கைகளுக்கு வேலை கொடுக்கும் காரணத்தினால் கைகள் வந்து நடுக்கமும், கைகள் நடுக்கம் மூலமாக உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் வருவதும் தடு தவிர்க்கப்படும். ஏழாவது, உங்கள் வீட்டில் பால் உணர்வை, அதாவது பால் உணர்ச்சியை தூண்டக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை தூக்கி எறியுங்கள். உதாரணமாக டாய்ஸ், பொம்மைகள் வைத்திருப்பார்கள், சிலர் புக்ஸ் வைத்திருப்பார்கள், ஃபோட்டோஸ், ரூம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின்ஸோட ஃபோட்டோ, கிளாமர் ஃபோட்டோஸ், இந்த மாதிரியான பால் உணர்வை தூண்டக்கூடிய புகைப்படங்கள்லாம் வைத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் இருந்தாலும் புகைப்படங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. உங்கள் மெமரி கார்டில் நிறைய டேட்டாஸ், வீடியோஸ் எல்லாம் வச்சுருந்தாலும் அதையும் நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க. கடைசியாக தியானம். தியானம் என்பது மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. தியானத்தில் ஈடுபடும் போது பிற விஷயங்களை பற்றி சிந்திக்க மனதும் உடலும் ஒத்துழைக்கும். ஸோ இந்த மாதிரியான நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் பின்பற்றி வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சுயஇன்பம் கொள்வதை உங்களால் அவாய்ட் பண்ண முடியும். நீங்கள் ஆரோக்கியமான உடலை திரும்பவும் பெற முடியும். ஸோ மேலும் இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னுடைய Arivukan யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது டிப்ஸை சொல்ல மறந்துருந்தாலும் அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.